திருச்செங்கோடு தொகுதியில் கொட்டும் மழையிலும் கிராமம் கிராமங்களாக சென்று தொகுதி மக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார் திருச்செங்கோடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள். அப்பொழுது பருத்திப்பள்ளி கிராமத்திற்கு பேருந்து நிறுத்தம் பயணிகள் நிழல் குடை அமைக்க இடம் பார்வையிட்டார். மற்றும் கூட்டுறவு சங்கத்தின் தானிய கிடங்கு புதிய கட்டிடம் அமைக்க கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றித் தருவதாக உறுதியளித்தார். மேலும் கடந்த 13/9/2023 அன்று பருத்திப்பள்ளியில் மனுநீதி முகாமில் வழங்கப்பட்ட முதியோர் ஓய்வூதிய தொகை உத்தரவு நகல் சுமார் 96 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை அவர்களுக்கு வங்கிக் கணக்கில் அதற்கான தொகை கிடைக்கப் பெறவில்லை என்ற குறையை கேட்டறிந்து நிறைவேற்றித் தருவதாக உறுதியளித்தார்.
எல்லாரும் கையில் ஆர்டர் வச்சிருக்காங்க. இன்னும் ஒருத்தர் கூட பேங்க்ல பணம் போடல இது வரைக்கும். சரி
கண்ணம்மாவா?
சரி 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 சரி, நான் அப்புறம் பேசான்னு கலெக்டர்கிட்ட சொல்லுங்கள், நானும் கலெக்டர்கிட்ட பேசணும். சரிங்களா? சென்னையில் அவர் ஃபாலோ பண்ணுறது யார்? ஹலோ, யாருங்க? இதில் ஹச்ஆர்என்சிலேருந்து வந்தார் அவரா? முரளிதரன். ஆ, முதல்ல யார் இருந்தாங்க? முதல்ல யார் இருந்தாங்க? சரி சரி. பட் முரளிதரன்னா அவர் தான் ஹச்ஆர்என்சிலேருந்து வந்தவர் தான். சரி, அதான் மீனாட்சி தான் முடிவு பண்ணுவோம். ஓகே ஓகே சரி, ஓகே சரி.
போதும்.
கொடுத்துருங்க, எல்லாருமே கொடுங்க.
ஒரிஜினலா?
அண்ணா, நான் போட்டு கொடுத்துட்றேன். நாளைக்கு ஜெராக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன்.
காப்பி கொடுங்க.
நான் காப்பி கொடுத்துறேன். அவங்க அவங்க கையில் வச்சுங்க. நான் ஜெராக்ஸ் பண்ணி நாளைக்கு
எல்லாமே வச்சுக்கோங்க அவங்கவுங்க.
எல்லாமே வந்து
என் கையில் வச்சுங்க. நாளைக்கு கடைக்கு வாங்க, எல்லாம் எடுத்துக்கோங்க.
யார் அவங்க ஊர்ல யாருங்க? லட்சுமணன் யாரு? புஷ்பா.
ஏம்மா, என்ன ஓஏபி வரலீங்களா? என்ன வரல?
ஓஏபி வந்துருச்சு, பணம் ஏறல.
ஆர்டர் வந்து இப்போ பணம் வரல.
எவ்வளோ நாள் ஆகுது?
பொன்னாமலை.
ராஜா அண்ணா, சொசைட்டிங்கண்ணா இடம் இருக்குதுங்கண்ணா, ஒரு குடோன் வந்து
சார் வணக்கம்.
96 பேர் லிஸ்ட் எல்லாம் இருக்கா? 96 பேர் போட்டது இல்லைன்னா ஒரு காப்பி எனக்கு ஜெராக்ஸ் காப்பி கொடுங்க. எல்லாருக்கும் ஜெராக்ஸ் காப்பி.
வச்சுங்களா? ஆர்டர் கைக்கு வந்து ஆர்டர் காப்பி வந்து
ஏன் சொல்றீங்க?
ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க. ஆமாம்,
எலெக்ஷன் வந்ததுன்னா.
ஓஏபி ஒரு காப்பி கொடுக்குறதாங்க. இதை பாருங்க, இதை பாருங்க.
ஒன்று மட்டும் கொடுங்க. லெட்டர் வந்து சார் என்ன சொன்னீங்க?
நான் வாங்கிக்கிறேன், வாங்கிக்கிறேன்.
1 8.
90 420.